காலையிலே எந்திரிச்சு 6 மணிக்குன்னா என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வெடி போடுறாங்க. கத்திரிக்காய்க்கு கால் முளைச்ச மாதிரி இருந்துக்கிட்டு வெடி போடுற பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அரிய காலையிலே தச்சுமா 6 மணிக்குனா வெடி போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதோட 3 பாக்ஸு. அப்பா காது தெரிக்குது.
நான்
இது அரிமாக்கு வச்சு குடுறி.
பிடிச்சானா?
ம் லட்சுமி வெடினா போடலாமாடா டே? கத்திரிக்காய்க்கு கால் முளைச்சிக்கிட்டு
அம்மா சுட்டு புடிச்சுமா.
அப்போ சுடாது. காலையிலே ஆளுக்கு ஒரு பத்தியா?
பத்தி எடுத்து வச்சு என் காலில் சுடுது.
நீ ஏன் பிடிக்கிற? பிடிக்க நான் பிடிச்சானே வச்சேன்.
இவன் யார் பத்தி அங்கனோட வீசுறான்? நீ எப்படி சைடா திருப்பிட்டே அவன்
இருடி.
சரி வச்சு கொடு, நான் போகிறேன்.
இதே சாக்கு அடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன் அவனுக்கு.
ஐயோ என்னைய சுட்டு புறாதப்பா, போ.
இந்த போய் சாலில் அப்படிதான் வச்சு ஓட்ட விட்டுருச்சு.
இது என்ன தண்ணி எங்கேருந்து வருது?
இது மேல இருந்து வருது.
மாடியிலேருந்து ஊற்றி விடுதா?
ஆமா, நம்ம மீன் கத்துது வருது. மீன் அடிச்சுல
சிம்பா சிம்பா வெடி போடுற பாருங்க, பயமே இல்லையே.
போச்சு கிளம்பி.
ஏ சிம்பா வெடி போட்டான்.
ஏய் சால் விட்டு வைக்காத.
இருடி சிஞ்சி.
ஏய்
அம்மா இந்த ரெண்டு அடி பிய்யி
ஆ 2 வெடியா போடக்கூடாது.
இப்படி வச்சுக்கிறேன்.
ஏ ஒரு வெடி தான் போடணும்.
இருமா.
பாரு காலையிலே கறி மருந்துடா.
ஆமா பிய்யுமா ரெண்டு அடியும்.
வாயை பாருங்க, அரிட்டு வாய.
பிய்ய பாருமா.
ஏ என் மேலே சுட்டு போறாதடா.
பிய்யுமா.
காலையில படிக்க தெரியாது.
இந்த புய் அந்த பி
அக்கடை கொடு, அக்கடை கொடு.
வண்டிலாம் வந்து எப்படி
நான் ரெண்டு அடி சேர்த்து போட போறேன்.
ரெண்டு வழி செத்துருச்சு தரவா?
அந்த அடி யாரு?
இரு,
காலையிலே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காலையிலே 2 பத்தி.
இப்படியே புடிச்சு இப்படியே புடிச்சு போய் ஒன்னா போய் ஐ ஒண்ணுதே அடிக்கும். அப்படியே ஒழுங்கா ஐ. அப்பாடியோ நல்லா சுட்டுச்சேன். பழி வாங்குறேன் நல்லா. நம்ம 7 சாட்டு போட போறேன். ஏய்
அப்ப இது நான் போடுறேன் அப்புறமாட்டி.
நான் ரெண்டு இருக்கு, இன்னும் ரெண்டு.
ஏய் வெடி இருக்கு, வெடி இருக்கு, போகாதியே.
போச்சு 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 போச்சு.
எங்கடா காணா, வெடியே காணா தான் இருக்கு.
இப்ப வேற நான்
இன்னொன்னு வச்சேன்.
ஒண்ணுதான் அடிக்குது. சுடி.
இங்கே பாரு, பைக்கில் வரவங்கள்ட்ட வெடி இருக்குன்னு சொல்லணும். அவோட காலையில் வச்சுருவாங்க. என்ன
காலை வச்சுட்டு
ம் கிழிச்சாங்களா?
எந்த சார்? இந்தா
அக்காட குடும்பம். நான் இப்போ சமைக்க போகணும்.
அடியே கிரிய புடி இல்லைன்னா லட்சம் வீடியோ விட்டுவேன்.
அடியே அடியே பெரிய பீடி 4 வருஷத்துக்கு லேட்டாக பிறந்துட்டு அடியே. ஆ ஏ தச்சுமா கொஞ்சம் தள்ளி வீ. சரி பாய் சொல்லு ஹரிமா, பாய் சொல்லு.
Bye bye, tata, see you.
Hi friends, இன்னைக்கு வந்து எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
Hi friends, எப்படி இருக்கீங்க?
தீபாவளி வந்து கொண்டாடுவீங்க. இன்னைக்கு வந்து அப்பா வந்து வெடி பாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதாவது ஸ்ட்ராபெரி பாக்ஸ் அது வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. எப்பயுமே ஐஸ்கிரீம் பிடிக்கிறதுனால ஐஸ்கிரீம் போட்ட பிக்சர்லேயே அப்பா வந்து வெடி வாங்கிட்டு வந்துட்டாங்க. சரி, வெடி ஓப்பன் பண்ணுவோமா? 1 2 3. வாவ், ரெடியாக இருக்குது. இது என்னதுடா?
இது வந்து ஊதுபதி.
ஊதுபத்தி. இதை தனியாக எடுத்து வை.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அணுகுண்டு.
இது வந்து ரெண்டு இது கம்பி மத்தாப்பு. ஓகே, இது வந்து என்னதுடா? சாட்டையா?
ஆமா, சட்டை.
இது வந்து சாட்டை வெடி. எப்படி சின்ன பிள்ளைங்க போகிற மாதிரியே இருக்கு பாருங்க.
இந்த இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது காமி.
நம்ம தான் பெரிய பிள்ளை. இது வந்து என்னதுடா என்னன்னு பார்ப்போமா?
இது என்னது?
இது வந்து புல்லட் பாம்புன்னு கொடுத்துருக்காங்க.
புல்லட்டு போவோம்.
புல்லட் பாம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், புல்லட் பாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த வெடி.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க.
புல்லட் பாம். அப்புறம் வந்து இன்னொரு கம்பி மத்தாப், இன்னொரு கம்பி மத்தாப். ஹரி மாதிரியே ஏன்னா அந்த பையன். இன்னொரு கம்பி மத்தாப்பு. அப்புறம் வந்து கார்ட்டூன் வெடி. இது வந்து கார்ட்டூன் வெடி நல்லாயிருக்கும். இந்த வெடி எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து ஜி பூம்பா.
இங்க
ஜி பூம்பா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். போட்டு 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 வெடிக்கும், நல்லா மாத்திரை மாதிரி இருக்கும் அது ஜி பூம்பா. இது எப்பயுமே சின்ன பிள்ளைங்க போடுறது. இது வந்து நான் அப்பையிலேருந்து போட்டுக்கிருக்கேன். இது வந்து என்ன சொல்லுங்க?
பாமாத்திர
பாம்பு மாத்திரை எனக்கு ரொம்ப.
என்ன அது?
இது வந்து பெரிய இது கம்பி மத்தாப்பு,
இங்க பாரு அக்கா, இங்க பாரு அக்கா, இங்க பாருங்க, ரெண்டு அடி இருக்கு.
கம்பி மத்தாப்பு. அப்புறம் வந்து இந்த இது ஒரு ஹை ஷாட், ஹை ஷாட் தானே, ஸ்கை ஷாட், ஸ்கை ஷாட் ஒன்று. இது ஒரு ஸ்கை ஷாட் பார்த்தீங்களா? ரொம்ப நிறையா வெயிட்டாக இருக்குது, வெயிட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். 3 ஸ்கை ஷாட்டு, 4 இந்த ரெண்டு இருக்குது ஸ்கை ஸ்காட்.
இது சைஸ் கார்டு இல்ல.
இது வந்து என்னதுடா? ஓப்பன் பண்ணு தம்பி. இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சரவெடி இருக்கு பாக்ஸில், சரவெடி. அப்புறம் வந்து இந்த பெரிய சங்கு சக்கரம். இது வந்து சங்கு சக்கரம் இல்லை, இது வந்து மேலே போயிட்டு வரும், இப்படி புஷ் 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 அப்படின்னு போயிட்டு வரும், நல்லாயிருக்கும் அது.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அணுகுண்டு.
இது வந்து அணுகுண்டு, பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும், எங்கள் பாப்பாவுக்கு. இது வந்து சும்மா புஷ்ஷுன்னு அடிக்கும், புஷ் புஷ் அப்படி அடிக்கும். இது வந்து என்ன வெடி? இது வந்து என்ன வெடினா சங்கு சக்கரம்.
சங்க சக்கரம்.
சங்கு சக்கரம் நல்லா இருக்குல்ல. கிரவுண்ட் ஷேக்கர், இது இங்கிலீஷ் பேர் கிரவுண்ட் ஷேக்கர். இது வந்து பாம்பு, பாம்பு பார்த்தீங்களா, நல்லா இருக்குல்ல வெடி. பின்னாடி வெடி இருக்கு. இது வந்து புஷ்வானம். எனக்கு எப்பவுமே சின்ன பிள்ளையிலேருந்து புஷ்வானம் தான் ரொம்ப பிடிக்கும். இது வந்து தம்பி எப்பயுமே ஆல்ரெடியாக போடுற பிஜிலி வெடி. இது வந்து இதுவும் ஒரு சங்கு சக்கரம். இது வந்து போன பாக்ஸில் உள்ளது சங்கு சக்கரம். லட்சுமி வெடி, எப்பயுமே லட்சுமி வெடினா தீபாவளிக்கு லட்சுமி வெடி இல்லாமல் என்னடா தீபாவளி அப்படிங்கிற மாதிரி லட்சுமி வெடி. அப்புறம் வந்து இந்த இது ஹை ஷாட்டு. அப்புறம் ஒரு சரவெடி. அப்புறம் இன்னொரு ஒரு ரெண்டு சரவெடியாடா, ரெண்டு சரவெடி. அப்புறம் வந்து இது வந்து ஃப்ளவர் பாட்ஸ், அதாவது புஸ்வானம், ஓணம் புஸ்வானம். இது வந்து ஹையாக போகிறது, புஷ் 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 அப்படி போயிட்டு வரும், நல்லாயிருக்கும். இது வந்து புல்லட்டு, நம்ம அண்ணா உட்காந்துருக்க வந்தீங்களா புல்லட்டில், நல்லாயிருக்கும். இது வந்து சும்மா அந்த மாதிரி போடுறதான். இதுவும் லட்சுமி அடி. இது வந்து நம்மளுடைய சாட்டை வெடி, சாட்டை வெடி. இது வந்து பேர்ட்ஸ் வெடி. ஓகே, இது வந்து நம்மளோட மாத்திரை மாதிரி இப்படி இப்படின்னு அடிக்கும். இது வந்து நம்ம தீப்பெட்டி போடுறதுனா இது மாதிரி வருமா, அந்த வெடி ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இது கிட்கேட்டா? இதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டுக்கே பிடிச்ச வெடி. இது இல்லைன்னா எப்படி தீபாவளி? அது மாதிரி இந்த ராக்கெட் தான் எங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். இதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுடைய தீபாவளி பாக்ஸில் உள்ள எல்லாமே. பாக்ஸ்லாம் காலியாச்சு, இதில் இருக்குது, இதுக்கு மேலே இருக்குது. நாங்கள் அடுத்த வீடியோவில் பார்க்குறோம். பாய். எல்லோரும் சேஃபாக தீபாவளி கொண்டாடுங்க.
காலையில் எடுத்து போட்ட வெடி. நான் இப்போ வந்து இது என்னது? பென்சில், பென்சில் வெடியா?
பென்சில் வெடியில் பீகாக் வெடியா?
பென்சில் வெடி. ஆ?
யாண்டு பீகாக் வெடி.
வாங்கிட்டு வந்து லயன் வெடி.
இது பேர் என்ன? இது பேர் இது அதான் தீப்பெட்டி வெடியா?
பாப்.
சிம்பா சிம்பா பயப்படுறானே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆளை பத்தியலா?
ஏ.
ஆளை பத்தியலா? பத்தியலா ஆளை? ம், இந்த வெடி போடத்தானே மேனுக்கிட்டு இருக்கு. ஏ, காலையில் வச்சிடாதடா. இங்கே ரூம்குள்ளே கொண்டு வரானே. இங்கே போமா.
வெடி வந்து அம்மா போடுறது தீபாவளி.
இந்த வெடி வந்து நான் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். தீபாவளி அன்னைக்குன்னு, தீபாவளி அன்னைக்கு நான் போடுவேன்.
ஆனா நான் போட விட மாட்டேன், நான் தான் போடுவேன். நான் போட மாட்டேன்.
என்னை வெடியே போட தெரியாத மாதிரி பேசுதுங்க. நான் சூப்பராக வெடி போடுவேன்.